சாதியை அரசே கணக்கெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு தீ உத்தரவு சொல்றதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பொதுமக்களும் இதை ஏற்றுக்கொள்ளலை. சாதி வாரியான கட்சிகள் கூட்டணியில பல சாதி அமைப்புகள் கூட்டணியில தான் அவங்க கூட்டணி இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் சொல்ற கருத்துங்கிறது நூறு சதவீதம் அவர் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளிவருவதற்காக சொல்லுகிற ஒரு விஷயமாக இருக்கலாம், அல்லது திமுகவை மிரட்டுவதற்காக, இல்லைன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபா அபதாரம் விதிப்போம், இல்லைன்னா அந்த போர்டுகளை வந்து அரசே நீக்கும், அதாவது நகராட்சி நிர்வாகம் வந்து நீக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் ஒரே நாளில் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில், கடும் அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இவர்கள் தமிழை நாங்கள் வளர்க்கிறோம், தமிழ் பேரை வைக்கிறோம்னு சொல்றதும், நாலு வருஷம் இல்லை நாங்கள் நாலு வருஷம் நல்லாட்சி பண்ணிட்டேன்னு சொல்றதும், இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய செயல். இதற்கு ஏன் இவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, கண்டனம் தெரிவிக்கவில்லை? இவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிக்காமல் பாகிஸ்தானுக்கு ஆதரவு என்ற பேரில் ஒரு மதத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வாக்கு வங்கி அரசியலை ஒரு ரொம்ப கேவலமாக செய்யக்கூடிய அளவிற்கு
ஸோ உயர்நீதிமன்றம் சமீபத்தில் ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க சார். பெயர்களை அழைக்கும் போது அதில் சாதியுடைய பெயர்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணக்கூடாது, அதில் அதில் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கக்கூடாது. இப்போ முத்துரமேஷ்ன்றப்போ அது நாடாருன்ற பெயர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்களே, உங்களுடைய கருத்து என்ன சார்?
இன்றைய சூழலில் இது வந்து தேவையா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய அளவிலே போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர், பல்வேறு அமைப்புகள் அதுக்கு ஆதரவு எதிர்ப்பு இந்த மாதிரி நிறைய நடந்துட்டுச்சு. இன்றைக்கி மத்திய அரசு வந்து மத்திய அமைச்சரவையில் வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் அனைத்து அரசியல் கட்சிகளும் வரவேற்றிருக்காங்க. எதிர்ப்புங்கிறது அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல நடந்திருக்கு. நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து என்ன சொல்றாரு, சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்துறேன்னு சொல்லி மத்திய அரசு சொன்னது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தினதுனால தான் இது வந்து எங்களுக்கு இந்த வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் அந்த அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இது வந்து கண் துடைப்பு நாடகம் அப்படின்னு சொல்லி அவரே முதல்வருக்கு எதிராக ஒரு முரண்பட்ட கருத்தை சொல்றார். இப்படி எதிர்ப்பும் ஆதரவும் இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், மக்கள் தொகை கணக்கெடுப்போட சாதி கணக்கெடுக்கணும். தமிழ்நாட்டில் குறிப்பாக எல்லா சாதியுமே ஒருங்கிணைந்து இந்த விஷயத்துக்காக குரல் கொடுக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்க சாதியினர் எவ்வளோ பேருன்னு தெரியணும், மக்கள் தொகை எவ்வளோ நம்ம இருக்கோன்னு தெரியணும். அதன் அடிப்படையில் நம்ம இடஒதுக்கீடு கேட்கலாம், அரசியல் பகிர்வு கேட்கலாம், கல்வி வேலைவாய்ப்பில் வந்து நமக்குரிய பங்கு பெறலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் இது வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு வருஷம், தொண்ணூத்தஞ்சு வருஷத்துக்கு தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு வருஷம் தொண்ணூத்தாறு வருஷம் ஆயிடுச்சு எடுக்கல. அப்படிங்கும்போது அந்த கணக்கையே வச்சுக்கிட்டு சொல்கிறது வந்து சரியான முறையான தகவல்கள் கிடையாது. இன்றைய சூழலில் கண்டிப்பாக எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கிட்டு மத்திய அரசும் இப்போ அறிவிச்சிருக்காங்க. அவங்க எப்போ அதை வந்து பண்ண போகிறாங்கன்றது இன்னும் அறிவிப்பில் வரல. இது இப்படி ஒரு சூழலில் இருக்குது. அதனால் சாதியை அரசே கணக்கெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு தீ உத்தரவு சொல்றதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பொதுமக்கள் இதை ஏற்றுக்கொள்ளலை. அவர் இதை வந்து மறுபரிசீலனை செய்யணும். தமிழக அரசு அவருடைய அந்த உத்தரவை, அவர் போட்ட உத்தரவு தவறுங்கிற அதை புரியும் விதமாக தமிழக அரசு அவங்களுக்கு வந்து பதில் சொல்லணும். தமிழ்நாட்டில் சாதிகளை ஒழிக்க முடியாது, சாதியில் இருக்க பேரை எடுக்க முடியாது, கல்யாண மண்டபத்தில் இருக்க சாதி பேரை எடுக்க முடியாது, பள்ளிக்கூடங்களில் இருக்க சாதி பேரெல்லாம் எடுக்க முடியாது, எடுத்தால் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும், பின்விளைவுகள் வரும் அப்படின்னு சொல்லி அரசு ஹைகோர்ட்டுக்கு, உயர்நீதிமன்றத்துக்கு இந்த தகவல்கள் எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். இதை தொடர்ந்து வலியுறுத்தி பல்வேறு இடங்களில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அரசின் கவனத்துக்கு கண்டிப்பாக சென்றிருக்கும். அரசு வந்து இதில் வந்து எதை பற்றி யோசிக்காமல் சாதி மாற்ற முடியாது, சாதி பேர்களை மாற்றக்கூடாது அப்படிங்கிறத உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதை இந்த மூலம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ விடுதலை சிறுத்தை கட்சிகள் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சாதியவாத கட்சிகளுடன் மதவாத கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணியை அமைக்க மாட்டோம், கைகோர்க்க மாட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
அப்போ வந்து அவர் திமுக கூட்டணியில் இருக்க மாட்டார் அப்படின்னு மறைமுகமாக சொல்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் திமுக கூட்டணியில் என்னென்ன கட்சிகள் இருக்கிறது? மதவாத கட்சி, மதவாத கட்சிகள் இருக்கா இல்லையா?
ம், காங்கிரஸ் இருக்கு, மதவாத கட்சிகள் எதுவும் இல்லை இல்லை சார்.
இல்லையா?
ம் ம்
முஸ்லீம் அமைப்புகள்லாம் இருக்கிற மதவாதமா? அது மதவாதம் கிடையாதா?
ம்
அப்போ மதவாத கட்சிகள்லாம் பாஜக மட்டும்தான் மதவாத கட்சிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அப்படி கிடையாது.
ம்
மதம் சார்ந்து நாங்கள் இந்த மதத்துக்காக பாடுபடுகிறோம், இந்த மத மக்களுக்காக பாடுபடுகிறோம், அவர்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகிறோம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் எல்லாமே மதவாத கட்சிகள் தான் நம்ம பார்வையில் சொல்லப்படும். அப்படி பார்க்கும்போது திமுக கூட்டணியில மதவாத கட்சிகள் நிறைய இருக்கிறது, சாதி வெறி கட்சிகள் நிறைய இருக்கு. அதனால அவர் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கட்சி அவரே ஒரு சாதி வெறி கட்சி தான். அவர் சாதி ஒரு சாதி முன்னேற வேண்டும், அந்த சாதி மக்கள் வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பலம் அடைய வேண்டும், கல்வி வேலைவாய்ப்பில் வந்து அவங்க மிகப்பெரிய இடத்தை அடைய வேண்டுங்கிற அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தை கட்சிகளே உருவாகிருக்கு. அப்படி இருக்கும்போது சாதிய கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், மதவாத கட்சிகளுடன் கூட்டணி வைக்க மாட்டோம்னா அப்படி கூட்டணி வச்சு திமுக இருந்து அவர் வெளியே வர போறாரு. அவர் வெளியே வந்து நடிகர் விஜய் போன்றவர்களோட கை கோர்த்து தமிழக அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கு முயற்சிக்கிறாரு, அதற்கான முன்னோட்டமாக இது போன்று பதிவு செய்திருக்கிறார் என்பதுதான் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அவர் வேற எந்த கோணத்தில் சொன்னாருன்னு தெரியல. இவர் வந்து மதவாத கட்சிகளுடன் கூட்டணின்னு BJP யை சொல்லியிருந்தா ஏற்கனவே ஒரு BJP யோட கூட்டணி வச்சவர் தான். சாதிவாதியான கட்சிகள் கூட்டணியில பல சாதி அமைப்புகள் கூட்டணியில தான் அவங்க கூட்டணி இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் சொல்ற கருத்துங்கிறது நூறு சதவீதம் அவர் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளிவருவதற்காக சொல்லுகிற ஒரு விஷயமாக இருக்கலாம், அல்லது திமுகவை மிரட்டுவதற்காக உங்கள் இதில் வந்து மதவாத கட்சிகள் இருக்குது, சாதி கட்சி இருக்குது, நாங்களும் கூட இருக்கிறோம், எங்களுக்கு வந்து சீட்டு அதிகமாக கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா உங்கள் கட்சி விட்டு நாங்கள் வெளியே போயிடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் திமுக மிரட்டுறதுக்காக இப்படி சொல்லியிருக்கலாம்னு சொல்லி என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் சொல்கிறேன்.
ஸோ தமிழில் தான் அனைத்து கடைகளுக்கான பெயரும் வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு கோரிக்கை வச்சிருக்காரு இங்கே இருக்கவங்களுடைய மக்களுக்கு. உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்வர் வந்து மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறாருங்கிறது வந்து நகைச்சுவையாகவும் நையாண்டியாகவும் சமூக வலைதளங்களில் வந்து ட்ரோலாகவும் தொடர்ந்து பதிவுகள் செய்யப்பட்டு வருகிறது.
ம்
அதாவது முதலமைச்சர் நினைத்தால் ஒரே ஒரு அரசாணையை பிறப்பித்து தமிழ் பெயர் வைக்காத கடைகளுடைய உரிமத்தை ரத்து செஞ்சிருவோம், இல்லைன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபா அபதாரம் விதிப்போம், இல்லைன்னா அந்த போர்டுகளை வந்து அரசே நீக்கும், அதாவது நகராட்சி நிர்வாகம் வந்து நீக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் ஒரே நாளில் எல்லா போர்டும் எல்லாமே மாற்றக்கூடிய அளவுக்கு அதிகாரம் வந்து நம்ம முதல்வரிடம் இருக்கிறது. அவர் வந்து வணிகர் சங்க மாநாட்டுக்கு போய் அங்கே ஏதோ கருத்து சொல்கிறங்கிற பேரில் எல்லாம் தமிழில் பேர் வைங்க தமிழில் பேர் வைங்கன்னு சொல்கிறது ஏற்றுக்கூடியது அல்ல. இப்போ சினிமா என்கின்ற சக்தி வாய்ந்த ஊடகம் இருக்குது, அவங்களுடைய நிறுவனம் இருக்குது, அவங்களுடைய மகன் நடத்துகிற நிறுவனத்துக்கு பேர் என்ன?
Red Giant Movies,
Red Giant Movies. அது தமிழில் இருக்குதா? இல்லை அவங்களுடைய மாமா முரசொலி மாறன் அவருடைய பையங்க நடத்தக்கூடிய டிவி சேனல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்ன பேரில் இருக்குது?
Sun T V. ம்.
Sun T V. அது என்ன தமிழில் இருக்கா? தமிழில் கிடையாது. அப்புறம் இவங்க நடத்துகிற நிறுவனங்கள், இவங்க நடத்தக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனங்கள், திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள், அப்புறம் மு க அழகிரி அவங்க பையன் நடத்துறது வந்து அதுவும் தமிழில் கிடையாது.
ம்.
இப்படி எதுவுமே இவங்க தமிழில் பேர் வைக்காமல் வேறு மொழியில் பேரை வச்சுக்கிட்டு இவங்க முதல்ல அதை சரி செய்யாமல் அடுத்தவங்களுக்கு வந்து உபதேசம் செய்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. இவங்க மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள். கடந்த நான்கு ஆண்டுகளாக இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? தூங்கி கொண்டிருந்தார்களா? இப்போ தமிழில் வரக்கூடிய திரைப்படங்களுடைய பாருங்க, எல்லா பேரும் ஆங்கிலத்தில் தான் இருக்குது. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டு திமுக ஆட்சி காலத்தில் வரக்கூடிய திரைப்படங்கள், அது நடிகர் விஜய் விஜய் நடித்த படமாக இருக்கட்டும், இல்லை நடிகர் அஜித் நடித்த படமாக இருக்கட்டும், இல்லை சூர்யா நடிக்கிற படமாக இருக்கட்டும், இல்லை ரஜினிகாந்த் யார் நடித்த படமாக இருந்தாலும், கமல்ஹாசன் நடிக்கிற இப்போ இன்னொரு படம், இப்போ ஒரு படம் வரப்போகுது, தக் லைஃப்னு ஒரு படம். அந்த படத்துக்கு தக் லைஃப்னா என்ன மொழின்னு யாருக்குமே தெரியலை. இந்த மாதிரி தமிழை கொல்லக்கூடிய செயலை செய்யக்கூடியது தமிழ் திரைப்பட திரைப்படத்தை சா திரைப்படம் திரைப்படம் சார்ந்தவர்கள் யாருமே தமிழை பற்றி அக்கறைப்படலை. வணிகர்கள் தமிழில் பேர் பலகை வைக்கணும்னு இவர் சொல்கிறாரு. இவர் வந்து எல்லாமே தமிழில் தான் இருக்கணும்னு ஒரே ஒரு தெளிவான அரசாணை வெளியிட்டாலே தமிழை வந்து சரி பண்ணி தமிழ் பேர் எல்லாத்துக்கும் சூட்டப்படும். இவர் அதை செய்யாமல் வெறும் கண் துடைப்பு நடத்துறதுக்காக பேசணுன்றதுக்காக மேடைகளை இந்த மாதிரி பேசியிருக்காரு. முதல்ல அவர் இறுதியான உறுதியான ஒரு அரசாணையை பிறப்பிக்கட்டும். தமிழ் நாட்டில் தமிழ் பேரில் மட்டும்தான் தமிழ் படங்கள் வரட்டுங்கிற ஒரு அரசாணையை சொல்லட்டும். அப்படி இருந்தால் இவருடைய கருத்தை நம்ம வரவேற்கலாம். இது வந்து சும்மா கண் துடைப்பு நாடகம், அவருடைய நேரப்போக்குக்கு ஏதோ ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக சொல்லியிருக்காரு.
ஸோ மீண்டும் திமுக ஆட்சி இங்கே உறுதிப்பட வந்துட்டு வர இருக்கிறது அப்படின்னு சொல்லி திமுக வந்துட்டு பெருமையாக பேசுறாங்க. நான்கு வருட சாதனைகள் வந்துட்டு மக்களிடம் வந்துட்டு கொண்டு சேர்த்து வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றப்பட்டாச்சு, வாக்கு சேகரிங்கள் அப்படின்னு சொல்லி திமுகவினருக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது திமுக காரங்க வந்து நாங்கள் வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்கிறது இயல்பான ஒன்று தான். அவங்க வந்து அவங்க கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்கிறது நடக்குது. ஆனால் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? சொத்து வரி, தொழில் வரி, மின்சார வரி, பஸ் கட்டணம், கேஸ் சிலிண்டருக்கு வந்து மானியத்தை ரத்து பண்ணுவோம், மானியம் மானியம் கொடுப்போம்னு சொன்னது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் எதுவுமே இவங்க சரி செய்யலை. முந்தி இருந்ததை விட Edapadi ஐயா ஆட்சி காலத்தில் இருந்ததை விட இப்போ வந்து பல மடங்கு எல்லாத்தையும் உயர்த்தியிருக்காங்க. மக்களுக்கு பொங்கலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இனாமா கொடுக்கக்கூடிய அந்த வேட்டி சட்டை கொடுக்கக்கூடிய தொண்டு தொட்டு நடந்திருக்கு, அது கூட இவங்களால கொடுக்க முடியல. இப்படி மக்களுக்கு இவங்களால எதுவுமே செய்ய முடியல. எங்கே பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கொலை, கொள்ளை, குக்கிராமையில வரைக்கும் போதைப் பொருட்கள், கஞ்சா அப்படின்னு போன்ற பொருட்கள் விற்கப்படுகிறது. சொல்ல போனால் முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இறந்து போன அந்த கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியல. ஐயா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அந்த குற்றவாளிகளை கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல. எங்கள் பகுதியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், அவங்க கூட்டணி கட்சியுடைய தலைவர், மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் படுகொலை செய்யப்பட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அந்த குற்றவாளிகளை இது வரைக்கும் அவங்க கண்டுபிடிக்கல. இப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஒன்றுமே இவங்க செய்யலை. புதிய திட்டங்கள் எதுவும் சொல்லலை. வணிகர்களுக்கான உதவி செய்யக்கூடிய எதுவுமே இவங்க செய்யலை. அதை எதுவுமே செய்யாமல் நாங்கள் வந்து நான்கு ஆண்டு சிறப்பான ஆட்சி பண்ணிட்டோம், நாங்கள் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னாங்க. இவங்க வந்து நீட்டு ரத்து பண்ணுவோம்னாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து அஞ்சு முறை நீட்டு எக்ஸாம் நடந்துருக்கு. என்ன எங்கே நீட்டை ரத்து பண்ணாங்க? எக்ஸாம் நடக்குதா இல்லையா? நீட்டை ரத்து பண்ணுறதுக்கு இவங்க செஞ்சது என்ன? சும்மா பேருக்கு நாங்கள் வந்து இதை செய்கிறோம், இதை அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம்னு சொல்கிறாங்களே தவிர ஒன்றுமே செய்யலைங்கிறது மக்களுக்கு தெரியுது. மக்கள் வந்து மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் திமுக ஆட்சியில். அதனால திமுக வந்து மீண்டும் ஆட்சிக்கு வருவதுங்கிறது நடக்காத ஒன்றுங்கிறது தான் இப்போதைய கள நிலவரம். முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் மக்களுக்கு தேவையான திட்டங்களை, அடிப்படை வசதிகளை செய்து தரணுங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கை. சாதாரண கக்கூஸ்லேயே பல கோடி ஊழல், கக்கூஸ் கழுவுறதுலேயே பல கோடி ஊழல் செஞ்சுருக்காங்க திமுக அப்படிங்கிற அடிப்படையில் தான் இங்கே நடக்குது. இப்போ பல பிரச்சனைகள், சாராய கடைகள் இயங்குகிறது. ஆனால் விவசாயிகள் பயன்பெறக்கூடிய பனம்பால் என்று சொல்லக்கூடிய கல் விற்பனை செய்வதற்கு அனுமதி கிடையாது. ஆனால் பனை நல வாரியம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் இருக்கிறவங்க இந்த கல்லை பற்றியோ இல்லை பனையை பற்றியோ ப பனை தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை பற்றியோ எதுவுமே பேசுறதில்லை. வாரியத்தில் உறுப்பினராக இருக்கிறவர்கள், அதாவது எந்த வாரியமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு விபத்தில் இறந்துட்டால் பத்து லட்ச ரூபா கொடுக்குது அரசு. ஆனால் பனை நல வாரியத்தை பனை வாரியத்தில் வந்து வெறும் ரெண்டு லட்ச ரூபாய் மூணு லட்ச ரூபா தான் கொடுக்கப்படுகிறது. அதை ஏன் வந்து பத்து லட்ச ரூபா ஆக்கணும்? அவர்களும் மனிதர்கள் தான், இவர்களும் மனிதர்கள் தான். இப்படிங்கிற அடிப்படையில் இவங்க எதுவுமே செய்யாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில், கடும் அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இவர்கள் தமிழை நாங்கள் வளர்க்கிறோம், தமிழ் பேரை வைக்கிறோம்னு சொல்கிறதும், நாலு வருஷம் இல்லை நாங்கள் நாலு வருஷம் நல்லாட்சி பண்ணிட்டேன்னு சொல்கிறதும், இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய செயல். அதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதை வரக்கூடிய தேர்தலில் அவங்க வந்து நிச்சயமாக ஒரு பதிலடியாக கொடுப்பார்கள்.
திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்ட ரத்து பார்த்தீங்கன்னா இப்போ உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்காங்க சார். இதெல்லாம் வந்துட்டு தேர்தல் நேரத்தில் பழிவாங்கும் செயல் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
இது தேர்தல் பழிவாங்கும் செயல்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அப்படின்னா தான் BJP நினைச்சிருந்தா எப்போதே வந்து எத்தனையோ வழக்குகளில் திமுகவினர்களை வந்து கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். திமுகவை வந்து பழிவாங்கும் நோக்கத்துடன் பாஜக செயல்பட்டால் முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டவர்களே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழலில் ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது, அறிக்கை வெளியிடப்பட்டுச்சு. அப்போ அந்த ஒரு ஊழல் வழக்கையை வச்சியே முதலமைச்சரை கைது செஞ்சிருக்க முடியும், அவர் ஆட்சி விட்டு இறக்கியிருக்க முடியுமே. எதுவுமே இவங்க BJP யும் ஒன்றும் பெருசாலாம் இங்கே வந்து நடவடிக்கைலாம் எடுக்கலை. அவர்கள் துரிதமாக சரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் தமிழ்நாட்டில் வந்து எப்பவுமே வந்து ஆட்சி மாற்றமே நிகழ்ந்திருக்கும். அவங்களும் மக்கள் வாக்களித்து ஒருவரை முதலமைச்சர் இருக்கிறார்கள்ங்கிறதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்க வகையில் அவங்களும் அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம், அணைக்கிற மாதிரி அணைக்கிறோம்னு சொல்லி அப்படிதான் அரசியல் பண்ணுறார்களே தவிர உறுதியான நிலையான ஒரு நடவடிக்கை எடுத்தால் எடுத்திருந்தால் திமுக ஆட்சி ரெண்டு இப்போ இந்த இவ்வளவு நாள் நீடிக்கிறது பெரிய விஷயமா இருந்திருக்கும்.
ஸோ இங்கே பாகிஸ்தான் இந்தியா இடையே பார்த்தீங்கன்னா இப்போ போர் பதற்றம் நிலவி வரும் சூழ்நிலையில vaiko அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு சார். இங்கே போர் என்று நிகழ்ச்சி அப்படின்னா இரண்டு நாடுகளுமே அழிந்து விடும், பெண்கள் குழந்தைகள்லாம் பாத பாதுகாப்புக்குள்ளாகுவார்கள் அப்படின்னு சொல்லி கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, அப்படி சொல்றது வந்து நடுநிலையான கருத்து மாதிரி தெரிஞ்சாலும் கூட அது வந்து உள்நோக்கம் கொண்டது. அதாவது பல்ககா பல்ககமா அந்த தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர்கள் உயிரிழந்தார்கள். அவர்களுடைய அவர்கள் எல்லாமே மத ரீதியாக தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு ஏன் இவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, கண்டனம் தெரிவிக்கவில்லை? இவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிக்காமல் பாகிஸ்தானுக்கு ஆதரவு என்ற பேரில் ஒரு மதத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வாக்கு வங்கி அரசியலை ஒரு ரொம்ப கேவலமாக செய்யக்கூடிய அளவிற்கு vaiko போன்றவர்கள் செயல்பட்டார்கள்ங்கிறத இதில் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதாவது உண்மையாலுமே நடுநிலையாக பேசணும்னா முதலில் தாக்குதல் நடத்தியவர்கள் யார்? பாகிஸ்தான் தீவிரவாதிகள். அப்போ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஐநா சபை வரைக்கும் போய் உலக நாடுகளுடைய ஆதரவை கேட்டு அந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒடுக்கணும். அப்படி செஞ்சாதான் சரியா இருக்கும். அதை விடுத்து விட்டு போர் வந்தால் இரண்டு பக்கம் பாதிப்பு ஏற்படும்னு சொல்றதெல்லாம்ங்கிறது ஒரு கண் துடைப்பு நாடகம். ரெண்டு பக்கம் பாதிப்பு வந்தாலும் அப்போ அவங்க வந்து யாரை வேணாலும் கொலை பண்ணுவாங்க, கொடூரமாக கொலை பண்ணுவாங்க, மத ரீதியாக கொலை பண்ணுவாங்க, நாட்டு நம்ம இந்திய நாட்டு மக்களை வந்து கொலை பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம மட்டும் செத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் இவங்க நடுநிலைவாதிகள்ங்கிற பேரில் இந்த மாதிரியான கதை கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க. அதை நம்ம கேட்டுட்டு இருக்கணுமா? நீங்கள் உண்மையாலுமே நடுநிலைவாதிகள் என்றால் அந்த தீவிரவாதிகளை கண்டித்து நீங்கள் என்ன செஞ்சீங்க? தீவிரவாதிகள் தாக்க கொடுத்து கொலை செய்தது உண்மையா இல்லையா? உண்மை. அப்போ அந்த தீவிரவாதிகளுக்கு எதிராக நம்ம பிரச்சனை பண்ணணும், போராட்டம் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அதை தானே சொல்லணும். இங்கே இருக்கக்கூடிய நமது முஸ்லீம் சகோதரர்கள் இந்திய மக்கள் தானே, இந்தியர்கள்ங்கிற உணர்வு அடிப்படையில் தானே அவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மலிவான அரசியல் செய்து அரசியல் லாபம் செய்யறதுக்கு இந்த மாதிரியான பேச்செல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி அண்ணன் vaiko அவர்களை நாங்கள் கேட்டுக்கிறோம். இவங்க வந்து ஒரு இந்தியா இந்தியான்னு வேண்டாம், இந்தியா பாகிஸ்தான் ரெண்டும் ஒரு வெவ்வேறு நாடாக இருந்தாலும் யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் தவறு இருக்குது, அப்போ அந்த தவறுக்குரிய தண்டனை என்ன, அதை செய்யறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லணும்ல. சொல்லாமல் சும்மா வந்து நடுநிலைங்கிற பேரில் வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுபவர்களை வந்து வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம். vaiko அவர்கள் வந்து இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பரப்பக்கூடாது.
ஸோ இப்போ நாடார் சங்க ஒற்றுமை திருவிழா எதுவும் இருக்கா சார் இப்போ?
ஆமாம், நாடார் சமுதாயம் சார்பாக நாடார் ஒற்றுமை திருவிழா என்ற பெயரில் tamilnadu நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் இணைந்து நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் நடத்திருக்கிறோம். நாடார் சமுதாயத்தினுடைய இருபத்தஞ்சு கோரிக்கைகளை tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு முக்கியமான தலைவர்கள் வந்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி அவங்களுக்கு வந்து எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் கவனத்துக்கு கொண்டு சென்று எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றணுங்கிற கோரிக்கையெல்லாம் நாங்கள் வைக்கிறோம். அதுக்காக இந்த ஒற்றுமை திருவிழாவை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். ராஜ்யசபா உறுப்பினர் பதவி இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் நாடார்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கல. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது, அம்மா அவர்கள் இருக்கும்போது நாடார்களுக்கு இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் திமுகவில் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கூட கிடையாது. சொல்லப்போனால் பாராளுமன்ற தொகுதியிலே நாடார்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை திமுகவில். திமுக இவ்வளோ பெரிய அரசியல் கட்சி, சமூக நீதி பேசுகிற கட்சி, எல்லாரையும் நான் எங்களுக்கு ஒன்று தான் நினைக்கிற கட்சி, நாடார்களை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. அதை திமுக சரி செய்ய வேண்டும். அப்படி சரி செய்யாத பட்சத்தில் நாடார்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிராக இருப்பார்கள். அதனால் உடனடியாக சரி செய்யவும். அதே போன்று சமூக நீதி அடிப்படையில் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி பதவிகள், அரசு வேலை வாய்ப்புகளை வந்து நாடார்களுக்குள்ள பிரதிநிதித்துவம் இதெல்லாம் வழங்கணும். இந்த மாதிரியான கோரிக்கைகளை வழங்கணும். இப்போ உதாரணத்துக்கு தஞ்சாவூரில் மருத்துவக் கல்லூரி இருக்குது. அந்த மருத்துவக் கல்லூரிக்கு வந்து முந்நூறு ஏக்கர் இலவசமாக கொடுத்தவர் வந்து ஏவிஎஸ் பரிசுத்த நாடார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் பேரை வைக்கணும்னு சொல்லி சுமார் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே மக்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. ஆனால் அவர் பேரை இது வரைக்கும் வைக்கலை. ஆனால் படிப்புக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லாமல் எந்த உதவியும் செய்யாத கருணாநிதி பேரையும் ஈவே ராமசாமி பேரையும் அங்கங்கே வச்சுக்கிட்டு வராங்க. அது எதுக்குன்னே தெரியல. உண்மையாக மக்களுக்கு சேவை செய்தவர்கள் பேர் வச்சாதானே உங்களுடைய ஆட்சியை மக்கள் வந்து ரசிப்பாங்க. பரிசுத்த நாடார் ஐயா பேரை வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அவர் முந்நூறு ஏக்கர் நிலம் உண்மையாக கொடுத்தாரா இல்லையா? கொடுத்ததற்கான ஆதாரங்களை அந்த கல்லூரி வெப்சைட்லையும் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அவர் பேர் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? குளத்தூரில் ஒரு ம மருத்துவமனை திறக்கப்படுகிறது, அதுக்கு வந்து ஈவேரா பேர் வைக்கப்படுது. ஆனால் முந்நூறு ஏக்கர் வழங்கின ஒரு கல்வி வள்ளல் பரிசுத்த நாடார் அவர் பேரை வைக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து மனசு வரல. இந்த மாதிரியான சூழல்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி திருச்சியில் பால் எட்டு எட்டு மதுரம் அவர்கள் சேர்மனாக இருந்திருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. அந்த பகுதி மக்களுக்கு பல்வேறு சேவைகளை செய்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் அவர்களுடைய நினைவு போற்று வகையில் ஒரு இடத்துல கூட அவருடைய நினைவு போற்று வகையில் ஒரு பெயர் பலகையை வைக்கப்படவில்லை. எதுக்குமே வைக்கல. ஒரு பஸ் ஸ்டாண்டு கூட வைக்கல, எதுக்குமே வைக்கல. அப்போது அவருடைய பேர் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? மக்களுக்காக உண்மையாக உழைத்தவர்களுக்கு நம்ம மரியாதை செலுத்த வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும், அவர்களுடைய புகழை காப்பாற்ற வேண்டும். அப்படிங்கிற அடிப்படையில் தமிழக அரசு செயல்பட்டாதானே நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி தலைவர்களுடைய பெயரை வைக்கிறதுல கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? உங்கள் அப்பா பேரை தவிர வேறு யார் பேரையும் நீங்கள் வைக்கக்கூடாது வைக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி முழுக்க முழுக்க சுயநலத்துடன் செயல்படுறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையாக இந்த மக்களையும் மண்ணையும் நேசித்த தலைவர்களுடைய பெயர்களை சூட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாடார் ஒற்றுமை திருவிழா நடைபெறுகிறது.
இதன் மூலமாக நாங்கள் அரசுக்கு இருபத்தஞ்சு கோரிக்கைகள் வைக்கிறோம். அதே மாதிரி இந்த பனை பனை தொழிலாளர்களுடைய பிரச்சனைங்கிறது தொன்று தொட்டு நடந்துகிட்டு இருக்கு. சுமார் இருபத்தி ஐயாயிரம் குடும்பம் பாதிக்கப்படுது. சாதாரண பதினேழு இறக்கி விற்றாலே கல்லை விற்கிறாங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து பொய் வழக்கு வந்து பதிவு போடுது. இதெல்லாம் வந்து தட்டி கேட்கறதுக்கு தான் இந்த ஒற்றுமை திருவிழா. நாடார்கள் ஒன்றுபட்டு எந்த நான் வந்து அதிமுக, நான் திமுக, நான் BJP, நான் நாம் தமிழர், இப்படி எந்த கட்சியும் பேரே இல்லாமல் எல்லாரும் நாடார் என்ற அடிப்படையில் ஒன்று சேர்ந்து நாடார்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும், நாடார்களுக்காக பேச வேண்டும். நாடார்களுடைய கோரிக்கை இவ்வளோ இருக்குது, நாடார்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு காலத்தில் இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடார்கள் இருந்தார்கள், இப்போ வெறும் பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க. அதை வந்து நம்ம மறுபடியும் இருபத்தி ஒன்றில் முப்பத்தி ஆறாக ஆக்க வேண்டும். இதற்காக ப ஒற்றுமைக்காக உழைத்தவர் வந்து ஐயா பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். அவருடைய வழியில் நம்ம இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து இந்த நிகழ்வின் வாயிலாக மிகப்பெரிய நாடார் ஒற்றுமை மாநாடு ஒன்று நடத்துவதற்கு அஸ்திவாரமாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் பல்வேறு ச சங்கத்தினர், பொது நாட்கள் நிறைய பேர் வந்து இதை வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதில் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக, புரட்சியாக, ஒரு திருப்புமுனையாக அமையும்னு நினைக்கிறோம்.